வணக்கம். நவராத்திரி குறித்து சில பல தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த வைணவ கோயிலாக இருந்தாலும், எந்த பெருமாள் கோயிலாக இருந்தாலும் அதில் சிறுசு பெருசு இருக்குது. இப்போ நாமக்கல் நாமகிரி தாயார் கோயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெருமாள் கோயிலாக இருக்குது. ஸ்ரீமன் நிகமாந்த தேசிகருக்கு சந்நிதி இருக்கு. யார் இந்த நிகமாந்த தேசிகர்னா மிக பெரும் பெருமாள் பக்தருங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் ஹயக்ரீவருக்கு, கருட பகவானுக்கு பக்தியுடையவர் இந்த நிகமாந்த தேசிகர். இப்ப பாருங்க, பல பேருக்கு சர்ப்ப பயம் இருக்கு. நாகம் நாகம் சர்ப்பம் கனவிலே வரும், நேரில் வருது, வீட்டுக்கு வந்துடுது, பயம் இருக்கு, ராகு தோஷம் இருக்கு, நாகதோஷம் இருக்கு, கல்யாணம் ஆகிறது இல்லை, வேலை கிடைக்கிறது இல்லை, இப்படி பலவிதமான எதிர்பாராத தடைகள் என்னன்னே தெரியலங்க. கடைசி வரைக்கும் போய் கடைசியில தோத்து போயிடுறோம். கேட்குறோமே சொல்றத. இது எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இந்த நிகமாந்த தேசிகரை வழிபடுவது என்கிறார்கள் பல பக்திமான்கள். இவருடைய சுதர்சன அஷ்டகம், சுதர்சனம்னா எம்பெருமான் நாராயணனுடைய கையிலே இருக்கிற சக்கரம். எட்டு தேவியரை கொண்டிருக்கிற எம்பெருமான் நாராயணனுக்கு ஆயுதங்கள், பஞ்சாயுதம், ஐந்து ஆயுதங்கள்: சங்கு, சக்கரம், சாரங்கம், கௌமோதகம், நந்தகம். நந்தகம்னா கத்தி, வாள், கௌமோதகம் தண்டம், ஆஞ்சநேயர் கையில வச்சிருப்பாரு அது, அந்த மாதிரி ஒண்ணு. சங்கு, சக்கரம், சாரங்கம், வில்லு. சக்கரம்னா சுதர்சனம். இந்த சக்கரத்தை பத்தி சுலோகம் எழுதியிருக்கிறார், பாட்டு எழுதியிருக்கிறார் ஸ்ரீமன் நிகமாந்த தேசிகர். இப்ப நம்ம நடைமுறை வாழ்க்கையில எதிரி தொல்லை இருக்கா இல்லையா? போட்டு கொடுக்கறது. ஆண்டாள் கூட பயம் பயமா சொல்லியிருக்கார். தீக்குறளை சென்றோதோங்கிறார். தீக்குறளை சென்றோதம்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த போட்டு கொடுக்கறது தான். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலும் பையத்துயின்ற பரமன் அடிபாணி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டு நாம் எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். போட்டு கொடுக்க மாட்டோம் அப்படி அப்படி கோல் மூட்டுறாங்க. கண்ணுக்கு தெரியாத எதிரிகளால் அவதியுறுகிறோம். அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு சுதர்சன அஷ்டகம், அதாவது சக்கரத்தை பற்றிய சுலோகத்தை ஸ்ரீமன் நிகமாந்த தேசிகர் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி கருட தண்டகம், கருடன் வினதாதேவியினுடைய பையன், வினதாதேவி காசியபரோட பொண்ணு. அப்படிப்பட்ட கருடனை வழிபட்டு ஸ்ரீமன் நிகமாந்த தேசிகர் எழுதியிருக்கிறார். அதை படிச்சு பார்க்கலாம், என்னதான் இருக்கு, படிக்கலாமே. கருட தண்டகம். இப்படிப்பட்ட கருட தண்டகத்தை படிப்பதால் தைரியம் அதிகமாகிறது, துணிச்சல் வருகிறது என்கிறார்கள். சில பேருக்கு பார்க்கிறோம், ஆச்சரியப்படும்படியான துணிச்சல் உள்ளவர்கள் எத்தனை பேரை நம்ம பார்த்திருக்கோம். அது நமக்கு வருகிறது ஸ்ரீமன் நிகமாந்த தேசிகருடைய வழிபாட்டை செய்வதன் மூலமாக. பக்கத்திலேயே துளசி நாச்சியார் சந்நிதி இருக்கு. காமதேனு, காயத்ரி, காந்தாரி, காவிரி, திரௌபதி, மண்டோதரி, அருந்ததி, அகல்யா, அனுசுயா, தாராதேவி, துளசி தேவி, இவங்களையெல்லாம் தினம் ஒரு தடவை சொல்லிடணுங்கிறாங்க பேரை. எல்லா பெண்களும் எல்லா பெண்களும் தினமும் ஒரு தடவை சொல்ல வேண்டிய பெயர்கள் இவை. இப்ப சொன்னமே, அதுல ஒருத்தர் துளசி. இந்த துளசி நாச்சியாரோட சிறப்பு என்னன்னா, அவங்களுக்கு பெருமாளை பிடிக்கிறத விட பெருமாளுக்கு அவங்கள பிடிக்கும், துளசியை பிடிக்கும். ஆமா, திருத்துழாய் அப்படிமா. துளசிக்கு இன்னொரு பேர் வந்து திருத்துழாய். அந்த திருத்துழாய் துளசி நாச்சியாருக்கு தாயார் நாமக்கல் நாமகிரி தாயார் கோயில்ல சந்நிதி இருக்கு. அப்புறம் நரசிம்மர். பல பேருக்கு நரசிம்மர்னா பயம் வந்துடும். ஏன்? உக்ரன், கோபம், கொலை செய்கிறவன் அப்படிங்கிற பயம் இருக்கும். அதனால பக்கத்திலேயே அந்த சாந்தம் மூர்த்தியாக லட்சுமி நாராயணர் சன்னதி. நாராயணர் லட்சுமி தன்னோட இடது தொடை, இடது தொடைங்கிறது பெண்ணுக்கான இடம் ஆணுடைய உடம்புல. இந்த இடது தொடைப்பட உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிற லட்சுமி நாராயணர் சன்னதி இருக்கு. இது எங்களுக்கு தெரிந்து அற்புதமான திவ்ய தேசம் போன்ற ஒரு பெருமாள் கோயில் நாமக்கல் நாமகிரி தாயார் கோயில். அதுலேயே காளிங்க நடனம் உங்களுக்கு தெரியும். காளிங்கன் என்கிற நாகம் ஆயர்பாடியிலே ஆடு மேய்ப்பவர்களை மாடு மேய்ப்பவர்களை தொல்லை செய்து கொண்டிருந்த பொழுது அந்த நாகத்தை அடக்கி நாகத்தின் தலை மீது நடனமாடியவன் கண்ணபிரான். அந்த நாக படத்துல கண்ணன் இருக்கிறது மாதிரியான ரெண்டு நாகம், ஒன்று ஐந்து தலை நாகம், இன்னொன்று ஏழு தலை நாகம், இது ரெண்டும் இருக்கு இந்த கோயில்ல. நாகதோஷம், சர்பதோஷம், ராகுதோஷம் விலகணும்னா இந்த ராமானுஜருக்கும் இந்த ரெண்டு நாகத்திற்கும் தீபம் போடுவது நாகதோஷத்தை குறைக்கிறது. இதை எல்லாவற்றையும் செய்வதற்காகத்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பேச்சினுடைய நோக்கம். இதையெல்லாம் செய்தால் மகாலட்சுமி மகிழ்வாள். பெண்ணினுடைய சிறப்பே என்ன? பெண்ணுக்கென்று தனி சந்தோஷங்கள் குறைவு. அந்த பெண்ணுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதையெல்லாம் செஞ்சிட்டா பெண் சந்தோஷம் அடைகிறாள் என்பதாக உளவியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். சமையல் செய்கிற பெண்ணுக்கு அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி, கணவருக்கு பிடிச்ச மாதிரி, அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி, பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி, பையனுக்கு பிடிச்ச மாதிரி, தனக்கு பிடிச்ச மாதிரி எது மீதி ஆகுதோ அதுதான் அந்த சமைக்கிற பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி, அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மகாலட்சுமி இதையெல்லாம் செய்வதன் மூலமாக மகிழ்கிறாள். அதனால் என்ன நிறைவாழ்வு? அது என்ன நிறைவாழ்வு? நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் குறை இல்லாமல் இருக்காது. களங்கம் வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தானே பேரு. நிலா மாதிரி இருந்துட்டா பரவாயில்ல, களங்கம் பெருமை. நம்ம சிம்னி விளக்கா இருந்தா களங்கமே வெளிச்சத்தை மறைச்சிரும். ஆகவே நம்முடைய வாழ்க்கை நிறை வாழ்க்கையாக இருப்பதற்கு இந்த வழிபாடுகள் முக்கியம். அப்ப அபிராமி அந்தாதி படிக்கணும்னு சொன்னோம், லலிதா சகஸ்ரநாமம் படிக்கணும்னு சொன்னோம், சியாமலா தண்டகம் படிக்கணும்னு சொன்னோம், மகாகவி பாரதியினுடைய நவராத்திரி பாட்டு படிக்கணும்னு சொன்னோம். எத்தனையதான் சார் படிக்கிறது? ஆமா, படிக்கணும். மகா சரஸ்வதிக்கு என்ன படிப்பது அப்படின்னா என்ன படித்தாலும் அது சரஸ்வதி வழிபாடு. அதனால தான் சரஸ்வதிக்குன்னு தனி புத்தகம் கிடையாது. ஸ்ரீ சூக்தம் மகாலட்சுமிக்கான புத்தகம், கனகதாரா தோத்திரம் மகாலட்சுமிக்கான புத்தகம். ஆனா எந்த புத்தகம் படித்தாலும் அது புத்தகம் சரஸ்வதியினுடைய வடிவம் அல்லவா? நிச்சயமாக. அதனாலதான் சரஸ்வதிக்குன்னு புஸ்தகங்கள் ரொம்ப குறைவு, ரெண்டு தான் இருக்கு தமிழ்ல எங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டு தான். ஒன்று குமர குருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை, இன்னொன்று கம்பர் அருளி இருக்கிற சரஸ்வதி அந்தாதி. அது கம்பர் தான் சொன்னாரா இல்லை வேறொரு புலவரா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி இருக்கு. கூத்தனூர் மயிலாடுதுறையிலிருந்து பக்கம் அன்னை சரஸ்வதிக்கான மிக பெரும் தனி சந்நிதி, தனி கோயில் கூத்தனூர். அங்கே ஒட்டக்கூத்தர் வழிபாடு செய்திருக்கிறார், மிக பெரும் புலவர். இந்த ஒட்டக்கூத்தருக்கான சந்நிதி நாங்க பார்த்திருக்கோம், சிலை.
நாகப்பட்டினத்திற்கு பக்கத்தில் தலைஞாயிறு அப்படிங்கிற இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கு ஒட்டக்கூத்தருக்கான சந்நிதி இருக்கு. அப்படிப்பட்ட பெரும்புலவர்கள் போற்றிய அன்னை சரஸ்வதிக்கான வழிபாடு இதுதான். குமரகுருபரர் அருளியிருக்கிற சகலகலாவல்லி மாலை. இப்போ எல்லாருக்குமே என்ன விருப்பம்? பெற்றோர்களுக்கு பையன் நல்லா படிக்கணும், பொண்ணு நல்லா படிக்கணும், நிறைய மதிப்பெண் வாங்கணும், மதிப்பெண் மூலமாகவே நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கணும், இதுதானே, வேற என்ன? அதுக்குத்தான் இந்த சகலகலாவல்லி மாலைங்கிற பாட்டை படிக்கணுங்கிறான். வெண்தாமரை கன்றி நின்பதந்தாங்க நின் வெள்ளையுள்ள தாமரைக்கு தகாதுகளோ, ஜகமேலும் அழித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக்க உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலாவல்லியே. கரும்பு கரும்பு பற்றி நிறைய சொல்லுவாங்க. நுனிக்கரும்பு, அடிக்கரும்பு. கரும்பு இனிப்பானது, ஆனால் கரும்பை வச்சுக்கிட்டு அடி வெளுக்கவும் செய்யலாம்ல. கரும்பை நம்ம அடித்தோம்னா கரும்புச்சாறு, கரும்பால மற்றவங்களை அடித்தோம்னா ரத்தச்சாறு. ஆகவே கரும்பு, சரஸ்வதி கரும்பு, கண்டான் சுவைகள் கரும்பு, பார்க்கவே பிடிக்கும். சில வகை இனிப்பு பார்த்தீங்கன்னா பார்க்கவே பிடிக்கும், சில வகை இனிப்பு பார்க்கறதுக்கு பிடிக்காது, சாப்பிட பிடிக்கும். இது என்னங்க வட்ட வட்டமா ஒரே சிக்கலாக இருக்கு, ஜாங்கிரி ஜிலேபின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அப்படி சொன்னதுனால தான் மினி ஜாங்கிரின்னு ஒன்றே வந்துச்சு. சின்ன ஜாங்கிரி வந்ததுக்கே அதுதான் காரணம். பெரிய ஜாங்கிரி பிடிக்கிறது இல்லை பல பேருக்கு. ஆகவே கண்டான் சுவைகள் கரும்பே, பார்க்கவே பிடிச்ச கரும்பே அப்படிங்கிறார் குமரகுருபரர். இந்த சகலகலாவல்லி மாலையை படியுங்கள். அதே மாதிரி கம்பர் அருளி இருக்கிற சரஸ்வதி அந்தாதி, ஆயகலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் எண்ணம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராதி இடர் அப்படின்னு கம்பர் அருளி இருக்கிறார். அந்தாதி, அந்தம் ஆதி முடிகிற வார்த்தையில அடுத்த பாட்டை தொடங்குறது, அதுதான் அந்தாதி. கண்ணதாசன் நிறைய அந்த மாதிரி பாடல்கள் இருக்கிறார். இதை வாசித்து பாருங்கள். இப்படி வாசிப்பதனால என்ன அப்படின்னா அனுபவத்தில் நீங்கள் அதை உணர்வீர்கள். அதை தான் நாங்கள் இளைய தலைமுறைக்கு சூசகமாக சொல்லுகிறோம். நீங்க நிறைய வாசிக்கிறீங்க தெரியும். Sidney Sheldon, Irving Wallace, James Hadley Chase, Milson Boon, Arundhati Roy, Chetan Bhagat, அமிர்தா பிரீதம், குஷ்வந்த் சிங், இப்படி பல எழுத்தாளர்களை நீங்கள் வாசிக்கிறீர்கள் என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் இதை வாசித்து பார்த்தால் உங்களுடைய எண்ண ஓட்டங்களுடைய வழி மாறுபடும் என்பதுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிற கருத்து. அதுவும் கோயிலிலே போய் அதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. முகூர்த்தத்துக்கு போய் கல்யாணத்துல இருந்து மாப்பிள்ளை நம்மளை பார்க்குற மாதிரியான இடத்துல உட்காந்து பொண்ணு மாப்பிள்ளையை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால மாப்பிள்ளை தான் மற்றவங்கள பார்த்துட்டு இருப்பார். அந்த இடத்துல உட்காந்து வாழ்த்து சொல்லிட்டு வந்தால் அது ஒரு சந்தோஷம் தானே. அந்த மாதிரி கோயிலுக்கு சென்று இதையெல்லாம் வாசித்து பாருங்கள், நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்ந்தே தீருவீர்கள். எதுன்னு நல்ல மாற்றம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.